வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் தருமபுரி வெங்கடேசன். என்னையா நம்ம ஆள் ஓட்டப்பந்தயத்தில் போனால் 1 2 3 அப்படின்னு எண்ணணும். நடுவர் இருக்கார்ல, அவர் என்னென்ன பின்னாடி தான் நீ ஓடினா தான் ஜெயிக்கிறியா தோக்கிறியா அப்படின்னு தெரியும். அதை விட்டுட்டு ஓட்டப்பந்தயத்துக்கு போய் நிற்கிறதுக்கு முன்னாடியே திடு திடு திடுன்னு ஓடினா எப்படி ஜெயிப்ப நீ? அந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் போயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு, அது இன்னும் வராது. இப்போ வேறு ஒரு சின்னம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்காங்க, மைக் சின்னம், அதாவது ஒலி வாங்கி. ஒலி வாங்கின்னு சொன்னால் ஒலி வாங்கியா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறான் நம்மால். இருக்கட்டும் இருக்கட்டும், ஏன்னா தமிழர்களுடைய நிலமை அப்படி தான் இருக்குது. சரி, மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போவே வந்து நாம் தமிழர் கட்சி சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம் அப்படின்ட்டு வலைதளங்களில் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. டேய் இருங்கடா, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீரே, இன்னும் சின்னம் கன்ஃபார்ம் ஆகலப்பா. தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தலைவர் இருக்கார்ல, செயலாளர் இருக்கார்ல, பொருளாளர் இருக்கார்ல, இவங்கெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி மைக் சின்னம் நமக்கு கொடுத்துருக்காங்க, இது ஏற்றுக்கலாமா வேணாவா அப்படின்ட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க, அவங்க முடிவெடுப்பாங்க. முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுப்பார், இந்த மைக் சின்னம் நமக்கு போதும்பா, இதை வச்சு நம்ம வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடலாம் அப்படின்ட்டு அவராக முடிவெடுத்து சொன்னால் மட்டும்தான் அந்த சின்னம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். மாறாக அவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா இவருக்கு என்ன தேவையோ அந்த சின்னத்தை அவர் கேட்பார் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. அதுக்குள்ளே நம்ம பசங்க பொறுமையாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்துட்டாங்க, மைக் சின்னம் கொடுத்துட்டாங்க, மைக் சின்னம் கொடுத்துட்டாங்க. டேய் இருடா இருடா, கிரிக்கெட் இறங்கிட்டா டாஸ் போடணும், அம்பையர் வரணும், பந்து வீச்சாளர் வரணும், ஃபீல்டிங் நிற்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. அதுக்குள்ளே பேட்டு எடுத்துகிட்டு பந்தை போடுறோம் அடிக்கிறோம், பந்தை போடுறோம் அடிக்கிறோன்னு வெறித்தனமாக இருந்தால் எப்படியே? நீ ஓட்டு போடு, நாம் தமிழர் கட்சிக்கு எப்படியும் ஓட்டு போட போகிற, அது எந்த சின்னமாக இருந்தாலும் ஓட்டு போட போகிற. விவசாய சின்னம் வந்தால் என்ன வரலன்னா அண்ணன் சீமான் இருக்கார், சீமானுக்காக நீ போட போகிற, அது தெரிஞ்ச விஷயந்தான். சின்னன்னு ஒன்று வரணும்ல, அது தேர்தல் ஆணையம் சொல்லிட்டா உடனே அந்த சின்னத்துக்கு அண்ணன் வாங்கிட்டு போகிறாரா? அண்ணன் அப்படியெல்லாம் வாங்க மாட்டாருப்பா, அவருக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. இதை வந்து மைக் சின்னம் ஏன் வேணான்னு கொஞ்சம் ஒதுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, மைக் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து இது, அதாவது ஊடகங்கள் பயன்படுத்துபவர்கள், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறவங்க வந்து மைக்கு வந்து தெரியும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க. இப்போ பழைய ஆளுங்க, அதாவது 90 வயசு, 80 வயசு, 100 வயசுக்கு பக்கமாக இருக்கிறவங்களுக்கு மைக்குனா என்னன்னே தெரியாதுப்பா உண்மையாகவே. அது முக்கியமாக இப்போ இருக்கிறவங்கக்கிட்ட மைக்கே போய் தமிழில் ஒலி வாங்கின்னு சொன்னால், ஆ ஒலி வாங்கியா, ஒலி வாங்கியா அப்படின்னா என்னதுப்பா அப்படின்னு நம்மளை திருப்பி கேட்குறான்.
இப்படியெல்லாம் நிலமை இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு புரிதல் இல்லாமல் தமிழர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒலி வாங்கி போய் எப்படி ஒரு சின்னமாக ஏற்றுக்கிறது அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் தயக்கப்படுற மாதிரி தெரியுது. அண்ணன் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பேசியிருக்காரு, பேசிட்டு வேறு சின்னம் கேட்டிருக்காரு. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. ஆணித்தரமாக நாம் தமிழர் கட்சி சின்னம் இன்னும் மைக் சின்னம் தான் அப்படின்னு முடிவாகலப்பா, வெயிட் பண்ணுங்கள். அண்ணன் சீமான் கிட்ட இருந்து நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திலிருந்து செய்தி என்ன சின்னம் வருதோ, செய்தியாக என்ன சின்னம் வருதோ அதுதான் வந்து உண்மையான சின்னம். அவர் வந்து அறிவிப்பு வெளியிடணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு வேளை மைக் சின்னமே கூட உறுதி செய்யப்படலாம். தேர்தல் ஆணையம் வேறு சின்னம் ஒதுக்காத பட்சத்தில் அது மைக் சின்னமே கூட வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இன்னும் முடிவாகலை. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி சின்னம் மைக் சின்னம் இன்னும் முடிவாகலை. தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு, அதை இன்னும் சீமான் அதிகாரபூர்வமாக வெளியிடலை அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக, இந்த காணொலி மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.